ஃபைனல் கொஸ்டின் சொல்லிட்டாங்க அவங்க.
Last question sir. Actually as a teacher நீங்கள் சொன்ன கேட்டகரிஸில் ஸ்டூடெண்ட்ஸில் அந்த லாஸ்ட் கேட்டகரி வாழை மட்டைன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு நாங்கள் என்ன இன்புட் கொடுத்தாலும் எங்களால் ரிசல்ட் வந்து வாங்க முடியல. அவங்கள்ட்ட இருந்து கேட்டால் ஒரே பதில் சொல்கிறாங்க, படித்ததெல்லாம் மறந்துடுச்சு மிஸ் அப்படின்னு. ஸோ அந்த மறதியை ஓவர் கம் பண்ண ஏதாவது ஸ்ட்ராட்டஜி இருக்கா சார்? ஆர்எல்ஸ் Meditation மூலமாக?
இந்த கேள்வியை முதல்ல, அதாவது 1 மார்க் கொஸ்டின் ஒரு எஸ்ஏ கொஸ்டினை கொடுத்துட்டாங்க. இதில் முக்கியமான கேள்வி டீச்சர் சைட்லேருந்து பார்க்கணும், ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து பார்க்கணும், மூணாவதாக உலகத்துலேருந்து சயின்ஸ் சைட்லேருந்து பார்க்கணும். டீச்சர் சைட்லேருந்து இப்போ நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முதல்ல சொன்ன அதே பதில் தான். கிளாஸ் எடுக்கிறதும் பெஸ்ட் ஆஃப் the input கொடுக்குறது மட்டும்தான் டீச்சர் கையில் இருக்குது. பசங்க என்ன படிக்கிறாங்க? ஒரே கிளாஸு 40 ஸ்டூடெண்ட், 40 பேர் 100க்கு 100 வாங்கணும்ல. நீங்கள் சுமாராக சொல்லிக் கொடுத்தா 40 வாங்கணும், நல்லா சொல்லிக் கொடுத்தா 80 வாங்கணும், சூப்பராக சொல்லிக் கொடுத்தா எல்லோரும் 100 வாங்கணும். ஏன் 100 வாங்கலை? இது உங்கள் கையில் இல்லை. நான் டீச்சர்ஸ்க்கு இது வரைக்கும் ஒரு எஃப்டிபின்னு அக்ராஸ் இந்தியா ஒரு 40-50,000 டீச்சர்ஸ், ஹெச்ஓடிஸ், டீன்ஸ்க்கெலாம் பண்ணியிருக்கு. எல்லாருக்கும் நான் சொல்கிறது, உங்களை நீங்கள் ஒரு லெவலுக்கு மேலே டார்ச்சர் பண்ணிக்காதீங்க. இதில் நீங்கள் தெளிவாக இருங்க. பசங்க என்ன படிக்கிறாங்க, பசங்கள்ட்டேருந்து என்ன வெளியில் வரும்ன்றது உங்கள் கையில் இல்லை. ஆனால் நீங்கள் டீச்சிங் மெத்தடை பெட்டராக மாற்ற முடியும். உதாரணத்துக்கு இன்றைக்கி முக்கியமாக US style, Finland style, Singapore style அதெல்லாம் நோக்கி இந்தியா மெதுவாக வந்துட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் என்ன நடக்குது? வெறும் தேரியாக கிளாஸ் எடுக்காமல் ரீசண்டாக ஒரு தெலுங்கானா ஒரு வீடியோ நிறையா வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு டீச்சரோடது ஓடிந்தது. அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா பசங்களும் அவ்வளோ நல்லா படிக்கிறாங்க. ஏன்னா வாத்தியார் எல்லாத்தையும் கதையாக மாற்றிட்டார். மொத்த கிளாஸையும் டெய்லி உட்காந்து இந்த சப்ஜெக்டை பசங்களுக்கு மட்டும் இல்லை, வயசானவங்களுக்கு கூட இன்றைக்கி ஏன் படம்லாம் ஓடுது, ஏன் சினிமா ஓடுது இன்றைக்கும்? எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் நம்ம வாழ்க்கையில்? கதை பிடிக்கும். நல்ல கதை சொன்னால், அருமையான கதை சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கும். பசங்களுக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். இந்த வயசுலேயும் நான் காசு கொடுத்து படம் ஏன் போய் பார்க்குறேன்? கதை உருப்படியாக சொல்லுவானா, நல்லா இருக்குமா? இந்த நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சப்ஜெக்டை உங்களால் கதையாக மாற்ற முடியும். அதுக்குன்னு 1 மணி நேரம் கதை 5 நிமிஷம் 40 நிமிஷம் உங்கள் கிளாஸ் எல்லாம் இந்த 40 மினிட்ஸ் 35 மினிட்ஸ் கதை 5 நிமிஷம் சொல்ல வரல. ஆனால் அதையே ஒரு கதையாக மாற்றி அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நிறையா மெனக்கடணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஈஸி இல்லை. அடுத்த மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, எனக்கு கொடுக்குற சம்பளத்து இது பண்ணுறதே கஷ்டம், இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பண்ண சொன்னீங்கன்னா எப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது, என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்காத 2 டீச்சர் என் லைஃப்பில் +2 வரைக்கும் ரெண்டே ரெண்டு டீச்சர். ஒன்று வந்து என்னுடைய பிரைமரி டீச்சர், அவங்க பேர் சரளான்னு பேர். என்னுடைய 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் எங்கள் தமிழ் வாத்தியார் விவேகானந்தன், ரா விவேகானந்தன் அவருடைய பேர். இவங்க 2 பேரும் எடுத்த விதம் வகுப்புலையும் சரி, அவங்க எங்களோட பேசுனது சரி, வித்தியாசமாக இருக்கும். வந்தோடனே ஒரு 2 நிமிஷம் ஜாலியாக ஏதாவது ஒரு கதை, ஏதாவது அண்ணி ஒரு தகவல் சொல்லுவாங்க, பொதுவாக இருக்கும் சொல்லுவாங்க.
எப்போ எது சொன்னாலும் உன்னால் நல்லா படிக்க முடியும், நீ வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவ. அடிக்கடி சொல்லுவாங்க, எல்லாருக்கும் சொல்லுவாங்க, எனக்கும் சொன்னாங்க. இது இரண்டும் அவங்கள தனிப்படுத்தி காமிச்சது. பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ஸ்கூலை விட்டு போனோன்னு வாழ்க்கையில் எது ஞாபகம் இருக்குன்னா என்ன படித்தோன்றது ஞாபகம் இருக்காது. எந்த டீச்சர் நல்லா சொல்லி கொடுத்தாங்கன்றது ஞாபகம் இருக்கும். அவங்க என்ன சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்தாங்கன்றது கூட அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க, ஜாலியாக இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த கிளாஸுக்கு போனோன்னு அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளாஸுக்கு போகிறதுக்கு போகாததுக்கும் அவங்களுக்கு பர்மிஷன் உண்டு. எந்த கிளாஸில் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் போவாங்கன்னா யார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறாங்க, புக்கில் இருக்கிறத அப்படியே சொல்லிக் கொடுக்குற வாத்தியாருங்க கிளாஸ்க்கு யாரும் போக மாட்டாங்க. ஆனால் அந்த புக்கில் வரக்கூடிய விஷயத்தை ப்ராக்டிக்கலாக மாற்றி அதை ஒரு கதையோடு சொல்லி ரியல் லைஃப் அப்ளிகேஷனோட சொல்லும் பொழுது, உதாரணத்துக்கு நீங்கள் ஃபிபனோச்சி சீரீஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் டூவில் இப்போ இருக்கான்னு தெரில. இப்போ ஃபிபனோச்சி இருக்கா உங்களுக்கு ப்ளஸ் டூவில்? இல்லை. அந்த ஃபிபனோச்சி சீரீஸ் எடுக்கும்போது யூனிவர்ஸ் அதுவும் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது, 1 1 2 3 5 8 13 இந்த சீக்வன்ஸ் தெரியுமா? இது பேர் FIBONOCCI NACC Fibonacci சீரீஸ்ன்னு தேடி பாருங்க. இதை சொல்லிக் கொடுக்கும்போது இதை நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிக் கொடுக்க முடியும், ஒரு ஆக்டிவிட்டி வச்சு சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு கண்டிப்பாக மெனக்கட்டணும், உங்கள் ஸ்கூலில் நீங்கள் அதை பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இந்த வகுப்புக்கு இந்த ஆக்டிவிட்டியை நான் ஒரு 5 நிமிஷம் ப்ரிப்பேர் பண்ணி, இதுக்கு நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம். இன்றைக்கி சாட் ஜிபிட்டியில் போனால் எல்லாத்தையும் ஆக்டிவிட்டி அதுவே கொடுத்துரும். ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு நம்ம ரெடி பண்ணணும். இதுதான் இன்றைக்கி டீச்சிங் சிலபஸ்ஸு. இந்த சிலபஸுக்கு ஒரு 2 நிமிஷம் ஐஸ் பிரேக்கர் ஈவெண்ட் கொடுங்கன்னு ஃபீட் பண்ணுங்கள். ஸ்பிளிட் செகண்டில் உங்களுக்கு வரும். அதை சர்ப்ரைஸாக ஆக்டிவிட்டி முதல்ல பண்ணுங்கள். எண்டிங்கில் இதை கற்றுப்பீங்க, இதை தான் நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன்னு சொல்லுங்கள். உங்களோட பசங்க இன்ட்ரெஸ்டடாக உட்காந்துருப்பாங்க. இரண்டாவது, ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து போவோம். அவர்களுக்கு முக்கியமாக மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கிற வரைக்கும் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் இறங்காது. அதுவும் வாத்தியார் ஒழுங்காக படிச்சு 100க்கு 100 வாங்கணும், ஸ்கூலுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். இதை மாதிரி சொல்லும்போது ஒரு பையன் சொன்னான், ஏங்க உங்கள் ஸ்கூலுக்கு நல்ல பேர் இல்லையா, நான் தான் வாங்கி கொடுக்கணுமான்னு. இதே மாதிரி ஸ்கூலுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், உங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் என்ன ஆகும்னு சொன்னால் பசங்களுக்கு அன்னெசரியாக நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குறீங்க. எதனால்? ரிசல்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ரிசல்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் பசங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும். பல மாணவர்களுக்கு நாங்கள் ஸ்டார்டிங்கில் எங்கள் சகோதரர் சுரேஷ்னு ஒரு ரிலாக்ஸேஷன் ஒன்று பண்ணார், ஞாபகம் இருக்கா? இந்த ரிலாக்ஸேஷன்றது உங்களுக்கு ஒரு பெரிய மருந்து. பல ஸ்கூலில் இன்றைக்கி ப்ரேயர் டைம்லேயும் ஒவ்வொரு நாள் வகுப்பு ஆரம்பிக்கும் போது இந்த ப்ரேயரை, இந்த ரிலாக்ஸேஷனை 3 நிமிஷம் ஆடியோவில் போட்டு விட்றாங்க. எதனால்? ரிசர்ச் சொல்லுது, உங்களுடைய மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது எது உள்ளே இறங்கினாலும் பசுமரத்தாணி போல் இறங்கும். மைண்டு ரிலாக்ஸ்டாக இல்லை, டீச்சர் வந்து படித்து மார்க் வாங்கினதுக்காக சொல்லித்தராங்க, நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு படிக்கும்போது மறந்து போயிடும்.
படித்த பையனுக்கு கூட பரீட்சம் போது மறக்கிறதுக்கு காரணம் ரீகால் பண்ண முடியல, எபிலிட்டி டு ரீகால் இல்லை. ஆனால் படித்த சப்ஜெக்ட் வெளியில் இருந்தோன்னு ஞாபகம் வரும். எனக்கு இது 10ஆம் கிளாஸில் நடந்தது. ஒரு சம்ம நான் விட்டுட்டேன், எனக்கு 100க்கு 92 தான் வந்தது. வெளியில் போனால் எனக்கு ஞாபகம் வந்தது. எழுதி காமிச்ச வாத்தியார் சொன்ன இந்த தப்பு நீ பண்ணிட்ட. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு எனக்கு ஞாபகம் வரல. அப்படின்னா நான் என்ன பண்ணேன், மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ்டாக இல்லையோ, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி வாத்தியார் இருந்தாலும் சரி, ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணு. இப்போலேருந்து நடக்க போகக்கூடிய விஷயங்கள் என்னுடைய மனதில் தெளிவாக இறங்குகிறது. பரீட்சையில் போகிறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் பரீட்சை பேப்பரை கையில் எடுத்தோன்னா பிரார்த்தனை, எந்த கடவுள் மதம் சார்ந்த விஷயம் அல்ல, நான் படித்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது, எனக்கு மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்குது. அவர் சொல்லிக் கொடுத்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக் இப்போ எங்களுடைய ஆப்பில் நாங்கள் Heartfulness ஆப்னு ஒன்று கொடுத்துருக்கோம். மொபைல் ஃபோனில் வீட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இதை நீங்கள் போட்டு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் ஒரு 4 நல்ல க்ளோஸாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் உட்காரும்போது எந்த விஷயத்தை பேசினாலும் டக்குன்னு மனசு புரிஞ்சுக்கும். கரெக்டாக? எதனால் நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க. டீச்சருடைய முதல் வேலை ஸ்டூடெண்ட்ஸை ரிலாக்ஸ்டாக கிளாஸில் வைக்கிறது. படிப்பு ரெண்டாவது, படிப்பு தான் முதல் உங்களை பொறுத்த வரைக்கும் சிலபஸ்ஸு. ஆனால் இதை செய்யும்போது நாங்கள் சென்னையில் 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு ஸ்கூலில் இந்த பிரச்சனை, இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில், அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் போர்டு எக்ஸாம் வரும்போது எல்லாம் கையில் கத்தியோடு வருவாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. அப்படி கத்தி இப்படி இருக்கும் தமிழ் பட ஸ்டைலில். வாத்தியார் பேப்பர் கொடுத்துட்டு வெளியில் போயிடுவார். சார் இது நல்லா இருக்கே, உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அந்த ஸ்கூலில் எங்களை கூப்பிட்டாங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க. நாங்கள் போயிட்டு ஒரு 6 மாதம் இந்த தியான பயிற்சி, சுத்திகரிப்பு பயிற்சி, ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் சொன்னோம். அடுத்த வருஷம் அந்த ஸ்கூல் ஃபைனல் போர்டு எக்ஸாம் நடக்கும்போது ஒருத்தர் கூட எந்த விதமான பொருளோட, உங்கள் பாஷையில் சொன்ன பொருள் ஐட்டம் இதோட வரல, எல்லாம் சாதாரணமாக இருந்தாங்க. 3 வருஷம் கழிச்சு அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் 100% ஆல் பாஸாக மாறிச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது இப்போ வாத்தியார் மற்றவங்களை ஏதாவது பண்ணாங்களா? ஒன்றும் இல்லை, எனேபிள் பண்ணாங்க. அவங்க ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு, அவங்களுடைய எபிலிட்டியில் அவங்கள நம்புறதுக்கு, அவங்கள திறமையை மீண்டும் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பசங்க கோஆப்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அங்கே எதிர்க்க இருக்கக்கூடியது வந்து நம்மளோட ஒரு முதிர்ச்சியானவர்கள்ன்ற நம்பிக்கை நமக்கு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். மூணாவது, இந்த உலகம் சொன்னேன் இல்லையா, அந்த உலகம்ன்றது உங்களை பற்றி ஆக்சுவலாக கவலைப்படலன்றது நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். 8 வருஷம் முன்னாடி இந்த ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வந்தது யார்? யாராவது பேர் சொல்லுங்க, உங்கள் டீச்சருக்கே ஞாபகம் இருக்காது. இருக்குமா? 8 வருஷமா இந்த ஸ்கூல் ஃபஸ்ட் யார்? உங்கள் ஸ்கூல் ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆச்சு, ஞாபகம் இருக்காது. ஏன்னா அது அப்போ முடிஞ்சு போச்சு. Current news, today's news paper is tomorrow's tissue பேப்பர்னு சொல்லுவாங்க. பஜ்ஜி கடையில் கொடுக்குற பேப்பர்லாம் நேற்றுக்கு போட்ட பேப்பர், நேற்றுக்கு படிக்கும்போது பயங்கர பிரேக்கிங் நியூஸாக இருக்கும். கரெக்டாக?
அதே மாதிரி தான் உலகமானது உங்களை பற்றி கவலைப்படலன்றதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்குறீங்க யாருக்கும் கவலை இல்லை. கவலைப்படுற மாதிரி பேசுவாங்க. பக்கத்து வீட்டு மாமா வந்து அட்வைஸ் பண்ணார், ஏன்பா தம்பி கொஞ்சம் நல்லா படிச்சு எக்ஸ்ட்ரா மார்க் வாங்கிருக்கலாமே, வாங்கினா அவராக வேலை வாங்கி கொடுக்க போகிறார், நான் தான் போய் வேலை வாங்கிக்கணும், நான் தான் சம்பாதிக்கணும், நான் தான் என் வாழ்க்கையை கவனிக்கணும். இது எல்லாத்தையும் விட்டுட்டிங்கன்னா இந்த மூணு உங்களுக்கு புரியும். டீச்சருக்கு ஒரு ரோல் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரோல் இருக்குது. உங்கள் சொந்த காலில் உங்கள் எண்ணத்தையும் உங்களுடைய உணர்வுகளையும் குறிக்கோளை நோக்கி அமைக்கும் போது மூணாவது உலகம் அதை விட்டுடுங்க, தானாக தன்னை பார்த்துக்கும். Thank you.